திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவில் பூலோக வைகுண்டம் என்று பக்தர்களால் போற்றி வழிபடுகிறார்கள். இந்த கலியுகத்தில் வரும் துன்பங்களில் இருந்து பக்தர்களை காப்பதற்காக பெருமாள் குடிக்கொண்டிருக்கும் ஸ்தலம்தான் திருமலை என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் திருப்பதிக்கு சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கையில் திருப்பங்கள் வரும் என்று ஏன் ஜோதிட சாஸ்திரங்கள் அப்படி சொல்லப்பட்ட காரணங்கள் என்னென்ன என்பது பற்றியும், அதே போல திருப்பதி மலைக்கு வருடத்துக்கு ஒரு தடவைக்கு மேல் செல்லக்கூடாத அந்த 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும் இந்த வீடியோ மூலமாக தற்போது தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்றால் திருப்பங்கள் வரும் என்று வெறும் வார்த்தையாக இல்லாமல் பக்தர்களின் பலரின் வாழ்க்கையில் ஏற்படுத்திய நிஜம்தான் என்று பலரும் சொல்லியிருக்கிறார்கள். எதனால் என்றால் இந்தியாவின் சந்திரனின் தாக்கம் அதிகமாக இருக்கிற இடம் என்றால் அது திருப்பதியில் மட்டும்தான். அதனால்தான் சந்திரனின் சக்தி அதிகமாக இருக்கிற கோவில் என்பதனால் திருப்பதி கோயிலுக்கு சென்று வந்தால் ஒரு விதமான மன அமைதியை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட திருப்பதியில் ஸ்ரீ ராமானுஜர் யந்திர சக்கரங்கள் பதிந்துள்ளதால் அவற்றின் சக்தி கடலளவும் என்றும், அதே போல கந்த புராணத்தில் இந்த ஸ்தலம் பற்றி சொல்லும் பொழுது பிரபஞ்ச சக்தியின் ஆற்றல் இங்கு சூட்சமாக இயங்குவதால் நமது மூளையின் செயல்கள் பல மடங்கு வேகத்துடன் செயல்படுவதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருப்பதி மலை ஒரு தன்னிச்சையாக வாஸ்து சாஸ்திரங்கள் படி எப்படிப்பட்ட இந்த அமைப்பில் அமைந்துள்ளது என்பதை பற்றி தற்போது பார்க்கலாம். திருமலை திருப்பதி வாஸ்துப்படி வடகிழக்கில் அருவி பள்ளமாக அமைந்து வடக்கு தாழ்ந்தும் தெற்கு உயர்ந்து இருப்பதனால் இதனால் பக்தர்கள் திருப்பதிக்கு சென்று வந்தால் கடன் நீங்கி அனைத்து விதமான செல்வங்கள் சேரும் என்று ஆன்மீக ஐதீகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல திருமலை திருப்பதிக்கு வருடத்தில் ஒரு முறைக்கு மேல் செல்லக்கூடாத அந்த 3 ராசிக்காரர்கள் அப்படி சென்றால் எந்த வகையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஜோதிட சாஸ்திரங்களின்படி என்ன சொல்கிறது என்றும் அது எந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி தற்போது பார்க்கலாம். சாஸ்திரங்கள் படி சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 3 ராசிக்காரர்கள் தான் திருப்பதிக்கு வருடத்தில் ஒரு முறைக்கு மேல் செல்லக்கூடாது என்று ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ஏன் திருப்பதி கோயிலுக்கு செல்லக்கூடாது என்றால், திருப்பதிக்கு செல்லக்கூடிய ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருக்கிறது என்றால் அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் திருப்பதிக்கு போகக்கூடாது என்று சொல்லப்பட்ட அந்த 3 ராசிக்காரர்கள் ஜாதகத்தில் சந்திரன் நிலை பலவீனமாக இருப்பதால் அவர்கள் திருப்பதிக்கு அந்த வருடத்தில் அடிக்கடிக்கு செல்வதால் அந்த ராசிக்காரர்களுக்கு காரிய தடை ஏற்பட்டு செல்வ செழிப்பு குறைந்து கடனாளியாக ஆகிவிடுவார் என்று சொல்லப்படுகிறது.